வணக்கம் எங்க தெருவுக்குள்ள இந்து மத கோவில் திருவிழாவுடைய முஸ்லீம்கள் எஸ்பி வந்து ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு அது என்ன காரியம் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாத்துட்டு எஸ்பியோடைய செயலை பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க பாராட்டும் நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க இந்த சம்பவம் வந்து பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள களத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் நடந்திருக்கு இந்த கிராமத்துடைய கிழக்கு பகுதியில முஸ்லிம்களும் மேற்கு பகுதியில இந்துக்களும் இருக்கு லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் செல்லியம்மன் கோவில் ராயப்பா கோவில் மாரியம்மன் கோவில்னு மொத்தம் நாலு கோயில் இருக்கு ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசத்துல மூணு நாள் திருவிழா நடக்கும் முதன் நாள் செல்லியம்மன் ராயப்பன் அழைத்து வழிபடுவாங்க இரண்டாம் நாள்ல மாரியம்மன் புறப்பாடும் சகட சுத்துறதும் நடக்கும் மூணாவது நாள் ஊர்வலம் ஊர் முழுக்க மஞ்சள் தண்ணி தெளிச்சு திருவிழாவை முடிக்கிறது வழக்கம் மூணு நாள் திருவிழாவில் முதல் ரெண்டு நாள் காலை மாலைன்னு ரெண்டு வேலையுமே கோயில் ஆரம்பிச்சு ஊர்ல இருக்கிற எல்லா திருவழியாகவும் சகட சுத்தி வரும் இந்த திருவிழா நடத்தினா ஊர் மக்கள் நோய் நொடி இல்லாம விவசாயம் செலுத்தி சிறப்பாக வாழ்வாங்கன்னு நம்பிக்கை இது அந்த அந்த ஊர்ல பாரம்பரியமாக பல வருடங்களாக நடந்துட்டு வந்த ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டா வந்து அந்த தேரோர வீதிக்கு அருகே வந்து ஒரு தெரு இருக்கு அந்த தெருவுல வந்து மசூதி கட்டினாங்க இந்த மசூதி கட்டினதால அந்த தெரு பக்கமா முஸ்லிம்கள் அதிகமாக வந்து குடிபெயர ஆரம்பிச்சாங்க ஒரு கட்டத்துல அந்த தெரு ஃபுல்லாவே வந்து முஸ்லிம்கள் தெருவாகவே மாறிடுச்சு அதுக்கப்புறம் இந்த திருவிழா நடக்கும்போது இது வந்து முஸ்லீம் தெருவா ஆயிடுச்சு இதுல இந்து முஸ்லீம்னு எல்லாருமே கலந்து இல்ல இது இது முழுக்க முழுக்க முஸ்லீம் தெருவா இருக்கிறதால இந்த தெரு வழியா வந்து கோயில் ஊர்வலம் வரக்கூடாது இது வந்து எங்களுடைய மத நலினத்துக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரி வந்துச்சுன்னா நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையவே சொன்னாங்க தெருக்குள்ளே வந்து சகட உருவில் வரக்கூடாது மேலே அடிக்கக்கூடாது தேரை இழுக்கக்கூடாது தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதே மாரி ஏதாவது ப அங்க அங்கே திருவிழாவையே நிறுத்தக்கூடிய வழியை வழியை நாங்கள் யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி மிரல் விட்டாங்க இதனால் ஐயோ முஸ்லீம் இந்துக்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து வருவாய்த்துறை அதிகாரி என்ன பண்ணாருன்னா இந்த மாதிரி கோயில் மூணு நாள் திருவிழாவை வந்து ரெண்டு நாளாக மாற்றினார் அது மட்டும் இல்ல இந்த மாதிரி முஸ்லீம் தெருவுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதை தட உத்தரவும் போட்டாரு இதனால குந்தளிச்சு போன இந்து சமுதாய முக்கியஸ்தர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா கோர்ட்ல வந்து வளர்க்க தொடர்ந்தாங்க இந்த மாதிரி பாரம்பரியமா நடந்துட்டு வர ஒரு விஷயம் இப்படி திடீர்னு வந்து தடை போட்டுட்டாங்க இதனால ஊருக்கு வந்து குற்றம் ஏற்பட்டுரும் அதனால நாங்க வந்து பாரம்பரியமா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த இந்த மரபை மாத்தக்கூடாது இதனால மக்களுக்கு நோய் நொடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கை அடிப்படையில வந்து கோர்ட்ல போய் வந்து வளர்க்க தொடர்ந்தாங்க அதே மாதிரி முஸ்லிம்களும் அவங்களுக்கு எதிரான வாதத்தை முன் வச்சாங்க இந்த மாதிரி முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து மஞ்சள் தெளிக்கக்கூடாது கூடாது மேல் அடிக்கக்கூடாது திருவிழா ஊரில் நடக்கூடாது இது வந்து எங்களுடைய மத நிலையங்கிறதுக்கு எதிரானது இது வந்து ஹராம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்தும் கோர்ட்ல வந்து அவங்க தரப்புல இருந்தும் முன் வச்சாங்க இந்த ரெண்டு தரப்புல இருந்து விசாரித்த நீதிபதி வந்து ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு வந்து வழங்கினாரு என்ன தீர்ப்பு வழங்கினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலைகள் வந்து எந்த மதத்தினருக்கும் இருக்கும் சொந்தம் இல்ல அனைத்து சாலைகளிலும் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அனைத்து மத ஊர்வலங்களையும் நடத்தலாம் நாளைக்கு வந்து இந்துக்களுடைய தொழில முஸ்லீம்கள் நடந்து போக கூட முடியாமல் அவங்க வந்து தடை விதிக்க கூட வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி என் திருவில் நீ நடக்கக்கூடாதுன்னு கூட அவங்க சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும் அதனால வந்து சாலைகள் வந்து எந்த மதத்தினருக்குமே வந்து அது சொந்தம் இல்லை அதனால வந்து சகிப்பு தன்மையை நீ விடக்கூடாது இது நாட்டுடைய மத நலினத்துக்கு நல்லதல்ல அதனால இந்த பிரச்சனையை வந்து இதோட முற்றுப்புள்ளி வைங்க எல்லா சாலைகள் எல்லாமே எந்த பந்தத்திற்கும் சொந்தமில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்கி இந்த தெரு வழியாவை நீங்க வந்து ஒருவரத்தை கொண்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துட்டாரு என்னதான் வந்து நீதிபதி வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வழங்கினாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாய மக்கள் இதை ஏத்துக்கணும்ல கண்டிப்பா வந்து அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க இதுக்கு நம்ம வேற ஒரு வழியை தான் நம்ம வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரும் அந்த மாவட்ட எஸ்பியும் சேர்ந்து வந்து ஒரு முடிவு பண்றாங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து இந்த திருவிழாவை நடத்தியே ஆகணும் அதனால் பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை ரெண்டு தரப்பு முக்கியர்களையும் கூட்டு வச்சு நம்ம வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நாளும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்போ ரெண்டு தரப்பு முக்கியத்துவர்களும் வராங்க அப்போ வந்து இந்த இரண்டு அதிகாரிகளும் பேசுகிறாங்க அதாவது நீங்கள் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் மதம் வந்து மதம் மதமல்ல முக்கியம் மனிதநேயம் மனித தான் வந்து பிரதானம் அதை எல்லாருமே நீங்கள் வந்து உணர்ந்துக்கணும் நம்ம எல்லாருமே வந்து அங்காளி பங்காளியாக வந்து இவனால் பழகிட்டு இருந்தோம் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரது எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வருதுன்னு சொந்த பந்தம்னா மாறி மாறி போயிட்டுருக்கோம் இந்த ஒரு பிரச்சனையால நம்ம வந்து அடிச்சுக்க வேண்டாம் நம்ம உறவுகள் வந்து இதோட பகையாலே ஆயிடக்கூடாது இது எல்லாமே புரிஞ்சுக்கங்க மதம் மதம் எல்லாம் முக்கியம் மனித தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த எடுத்து சொல்லிருக்காங்க இதனால வந்து எல்லாருமே வந்து மனம் மாறி போய் சரி நாங்க வந்து அலோவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சேர்ந்த முக்கியஸ்தர்கள் எல்லாமே வந்து இந்த திருவிழாவுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு முக்கியஸ்தர்கள் முன்னில வந்து தேரை வந்து இழுத்தாங்க ஒரு புறம் வந்து இந்து சமுதாய மக்களும் முக்கியஸ்தர்களும் இன்னொரு புறம் வந்து முஸ்லிம் சமுதாய சேர்ந்த முக்கியஸ்தர்களும் இருந்து ரெண்டு பேருமே ஒரே டைம்ல தேரை இழுத்தாங்க இந்த சமுதாய மக்களுக்கு அவங்க வந்து சால்வை அனுவிக்கிறதோ அவங்க சமுதாய மக்களுக்கு இவங்க வந்து சால்வை அணிவிக்கிறதோ ரெண்டு பேரும் மாறி மாறி அன்பை வந்து மாத்தி அன்பை வந்து பொழிஞ்சாங்க திருவிழா அப்போ ரெண்டு சமுதாய மக்களுமே சேர்ந்து பூரணி பொங்கல் மாவிளக்கு சுவாமி திருவிதி விதி உலா தேரை வந்து இழுத்து வந்து அந்த விழாவை வந்து தொடங்கி வச்சாங்க தேரின் ஒருபுறம் மச்சா நாங்க ரெடி கம்பீரமாக நின்று மாரியம்மன் கோவில் தேரின் வடம் பிடித்தவாறே ஜாஃபர் அலியும் ரஃபீக்கும் உற்சாகமாக குரல் கொடுக்க நாங்கள் மாப்ள என எதிர் திசையிலும் குரல் ஏகத்திற்கும் அதிர மாவட்ட ஆட்சியரான வெங்கடப்பிரியா எஸ்பியான மணி இருவருமே மகிழ்ச்சியுடன் சைகை தர நூத்தி பத்து வருட பகை தீர்ந்த பெரும் மகிழ்ச்சியில் ரத வீதியில் நகரத் தொடங்கியது அந்த தேர் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்திய அரசியல் சாசனத்தின் அச்சாணி வார்த்தைக்கு அர்த்தமாக இன்று மாறியிருக்கிறது வி களத்தூர் கிராமம் அந்த திருவிழாவும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் நடந்து முடிஞ்சிச்சு இதனால பூரித்து போன எஸ்பி வந்து என்ன சொன்னா நம்ம சொன்ன ஒரு விஷயத்துக்காக நம்ம பேச்சு மதித்து எந்த விதமான பிரச்சனையும் வந்து முஸ்லீம்கள் பண்ணலை அதே மாதிரி இந்துக்கள் சைட்லேருந்து எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலை அமைதியான முறையில் நடந்துருச்சு இவங்களை வந்து நம்ம கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பலூர் எஸ்பி ஆன மணி அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா இந்து சமுதாயத்தை சேர்ந்த முக்கியஸ்தர்களையும் இஸ்லாமியத்தை சேர்ந்த முஸ்கிசர்கள் ரெண்டு பேருமே அழைத்து பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டலை வந்து ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சாங்க எஸ்பியோடைய தலைமையில் வந்து ஒரு நல்லிணக்க விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சாரு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெரம்பலூர் மாவட்ட கலெக்டரான வெங்கடபிரியா வந்து கலந்து கொண்டாங்க இந்து இஸ்லாமிய சமுதாய முக்கியஸ்தர்கள் வந்து ஒன்றாக அமர்ந்து அந்த ஹோட்டல வந்து சாப்பிட்டாங்க இவ்வளவு நாளா வந்து சண்டை போட்டுட்டு இருந்தவங்க இன்னைக்கு இந்த பிரச்சனையும் எதுவுமே பண்ணாம ரெண்டு பேருமே வந்து மனம் மதமல்ல முக்கிய மனிதன் பிரதானம் அப்படிங்கிற விஷயத்தை ஏத்துக்கிட்டு அமைதியான முறையில ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி போல ஒரே சேர்ல உட்காந்து பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க அந்த போட்டோ கூட சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிருக்கு சாதித்தது எப்படி என பெரம்பலூர் ஆட்சியரான வெங்கடப்பிரியாவிடம் கேட்டபோது நூற்றாண்டுக்கும் மேற்பட்ட இந்த பிரச்சனையால் ஒருவரை ஒருவர் இழந்து நிற்கும் வலியும் வேதனையும் அவர்களின் அடிமனதில் நதியாக ஓடிக்கொண்டிருக்கும் விஷயம்தான் வி களத்தூர் கிராமத்திற்கு சென்று அவளிடம் நேரடியாக பேசும்போதுதான் அது எங்களுக்கு புரிந்தது இதற்காக பலமுறை நானும் எஸ்பி சாரும் அங்கு சென்றிருக்கிறோம் இரு சமூகத்தின் ஒரே மகளாக நான் கூறியதை ஏற்று இரு தரப்புமே ஒருவருக்கொருவர் மனப்பூர்வமாக விட்டு கொடுத்து இன்று மதமல்ல முக்கியம் மனிதனையுமே பிரதானம் என்பதை உணர்ந்துள்ளனர் வி களத்தூர் மக்களை நினைத்து நான் ரொம்பவே பெருமைப்படுகிறேன் என புன்முருகலோடு சொன்னார் ஆட்சியரான வெங்கடப்பிரியா பல வருட பிரச்சனையை என்னுடைய புத்திசாலித்தனமாக தீர்த்து வைத்த மாவட்ட ஆட்சியரான பிரியாவையும் எஸ்பி ஆன மணியும் தற்போது எல்லாருமே வந்து பாராட்டிட்டு வராங்க இதற்கு முழு மூச்சாக வேலை பார்த்திருக்கிறார்கள் இந்த இரண்டு அதிகாரிகள் இந்த வேலை இந்த செயலை செய்த இந்த இரண்டு அதிகாரிகளையும் நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க முடிந்த இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்